நேய உறவுகள் இணையவிருக்கும் இந்த நிகழ்ச்சி மருதம் நெல்லி சமுதாய வானொலியின் கல்வி கரையில. 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு உயர்கல்வி குறித்தான வழிகாட்டுதல் நிகழ்ச்சியாக நேரலையில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நேயர்களே, நேயர்களும் கூட தங்களின் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கேட்டு விளக்கம் பெறலாம். நேயர்கள் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 04342 என்ற முன்னிணைப்போடு 280896 மற்றும் ஒரு எண்ணாக 290896. தற்போது நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணையவிருக்கிறார் மருதம் நெல்லி கல்வி குழுமத்தின் இணை நிறுவனமான ஜெயம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தாவரவியல் பிரிவின் உதவி பேராசிரியர் P.செல்வி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் ஐயா.
ஒரு தாவரவியல் பேராசிரியர் நீங்கள். இப்போது 10th 12th இந்த மாணவர்களுக்கு உங்களுடைய ஒரு அட்வைஸ், ஒரு ஆலோசனைனா என்ன சொல்லுவீங்க?
இப்போது 12th result வந்துருச்சு. 12th ரிசல்ட்டில் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிறைய பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க, நிறைய மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. அப்படியும் வந்து ஒரு சிலர் வந்து ஒரு சப்ஜெக்டில் ரெண்டு சப்ஜெக்டில் அதில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ஜூன் 8 திருப்பவும் மறுதேர்வு எழுதி கூட அவங்க திரும்பவும் காலேஜில் ரீஜாயின் பண்ணலாம். அதனால் அதுக்காக அவங்க ஃபீல் பண்ண தேவையில்லை. 10th படிக்கிறவங்க இப்போது தேர்ச்சி அடைஞ்ச பிறகு என்ன 11வதுல என்ன குரூப் நம்ம எடுக்க போகிறோம், நம்ம வாழ்க்கைக்கு எது பயன்பட போகுது அப்படின்னு முடிவு செஞ்சு எடுக்கிறது நல்லது. அதிகபட்சமாக அறிவியல் துறையும் கணிதத்துறையும் எடுப்பது நல்லது. அப்புறம் 10th வந்து ஏதாவது சப்போஸ் தோல்வி அடைஞ்சிட்டா அதை பற்றி ஒன்றும் துயரப்பட தேவையில்ல. திரும்பவும் உங்களுக்கும் மறுதேர்வு வரப்போகுது. மறுதேர்வு எழுதி திரும்பவும் உங்களுடைய கல்வி அப்படியே தொடரலாம்.
எந்த ரிசல்ட் வந்தாலும் எந்த மாதிரி வந்தாலும் ஒரு நல்ல ஸ்கோப் இருக்குது, வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஆமாங்க.
ரொம்ப சிறப்புங்க. தாவரவியல் அப்படின்னா என்ன, பாட்னி அப்படின்ற ஒரு விஷயம் என்ன, ஒரு மாணவன் தாவரவியல் ஏன் எடுத்து படிக்கணும்?
இப்போ இருக்க காலகட்டத்துக்கு தாவரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ மனிதனான நம்ம வந்து உயிரோட இருக்கோம் அப்படின்னா நம்ம தாவரம் இருந்தால் தான் நம்ம உயிரோட இருப்போம். நமக்கும் தாவரத்துக்கும் நிறைய நெருங்கிய தொடர்பு இருக்குது. இப்போ நவீன காலகட்டத்துக்கு எல்லாருமே வந்து கணினித்துறை அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் தாவரவியல் எடுத்தால் நிறைய ஸ்கோப் இருக்குன்றது அவங்க தெரிஞ்சுக்கிறது இல்லை. யாரோ ஒருத்தர் ஒரு சிலர் ஒரு சில விஷயத்த சொல்லும் போது இப்போ முன்னாடி அவங்க அக்கா அது படிச்சிருந்தா அதே தான் திரும்பவும் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தேர்வு செய்வாங்க. அந்த மாதிரி தேர்வு செய்யக்கூடாது. நம்ம வாழ்க்கைக்கு பின்னாடி விவசாயம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு போகுது. அதை அதிகப்படுத்தினாதான் நம்மளை வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கையை வந்து தேர்ந்தெடுத்துட்டு போகணும். இப்போ தாவரவியல் படித்தாங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டங்களில் தாவரவியல் துறை எடுக்கிறதுனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கோப் இருக்குது, நிறைய வேலை வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதை அவங்க தெரிஞ்சுக்கணும்.
ஒரு மாணவன் தாவரவியல் எடுத்து படிக்கிறான் அப்படின்னும் போது இந்த தோட்டக்கலை அந்த சம்பந்தமான அவனுக்கு வாய்ப்புகள் எப்படிங்க இருக்கும்? வேளாண் துறையில் சம்பந்தமான வாய்ப்புகள் எப்படி இருக்கும்?
இப்போ தோட்டக்கலைன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக மனிதர்களுக்கு வந்து ஒரு தாவரத்தை வந்து எது அலங்கார தாவரம், எது வந்து பயிர் பெருக்கம் செய்யக்கூடிய தாவரம்னு தெரியாது. ஆனால் இது ஒரு தாவரவியல் துறை படிக்கிறவங்க, அதாவது இளங்கலை அறிவியல், இளங்கலை தாவரவியல் படிக்கிறவங்களுக்கு வந்து அப்பயே அவன் படிச்சிருவாங்க, ஹார்டிகல்ச்சர் படிச்சிருவாங்க. படிக்கும்போது தோட்டக்கலை பற்றி படிக்கும்போது இது அலங்கார தாவரம், எது வந்து எந்தெந்த தாவரத்தை அலங்கார தாவரமாக வளர்க்கலாம், அதே மாதிரி ஒரு பழத்தோட்டம், காய் தோட்டம், அதுக்கப்புறம் ஒரு பூங்கா ஒன்று அமைக்கிறாங்க அப்படின்னா இவங்களுடைய ஆய்வு, இவங்களுடைய அதாவது இவங்க கிட்ட கேட்காம அதை செய்ய முடியாது. எப்படி அதை செய்யணுங்கிறதே ஒரு தாவரவியல் துறை படிக்கிற மாணவருக்கு மட்டும்தான் அது தெரியும். இந்த காய் தோட்டம்னா இங்கே இதுதான் போடணும், இப்படியெல்லாம் வந்து நம்ம வச்சிருக்கணும், இந்தந்த காய் மட்டும்தான் இதில் போட்டால் வரும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பழத்தோட்டம், அப்புறம் அலங்கார தோட்டம், எப்படி அலங்கரிக்கணும், எது எது எங்கெங்க வைக்கணும், எந்த மாதிரியெல்லாம். இப்போ வந்து ஒரு என்ட்ரன்ஸ், ஒரு ஒரு அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலேஜ் என்ட்ரன்ஸே நம்ம போகிறோம் அப்படின்னா என்ட்ரன்ஸில் வந்து ஒரு நல்ல அட்மாஸ்பியர் வளர்க்கக்கூடியதே அந்த தாவரம். அந்த தாவரத்தை வச்சிருக்கிறத பார்க்கும்போதே ஓ காலேஜோட அட்மாஸ்பியர் நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு நமக்குள்ளே ஒரு உணர்வுகள் தோன்றும். அதை பேஸ் பண்ணி தான் தோட்டக்கலையெல்லாம் அவங்க அப்பயே படிச்சுட்டு வந்துடுவாங்க, இளங்கலை தாவரவியலே படிச்சிருவாங்க. அப்போ ஒரு தோட்டக்கலை அமைக்கணும் அப்படின்னா அது ஒரு தாவரவியல் துறை மாணவர்களால் மட்டும்தான் முடியும்.
ரொம்ப சிறப்பாக ஒரு விஷயம் சொன்னீங்க. தாவரங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் குறித்தும் அவனுக்கு அந்த ஒரு மாணவனுக்கு தெரிஞ்சதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு இல்லைங்க?
ஆமாங்க.
அப்போது அப்படி பார்த்தோம்னா ஒரு தாவரத்துடைய டாக்டர்னே சொல்லலாம்.
ஆமாங்க.
எந்தெந்த மாதிரி மருந்துகள் அடிக்கலான்ற மாதிரி விஷயங்களும் சரி, எந்த பருவத்தில் எந்த மாதிரி பயிர்கள் பயிரிடலான்ற ஒரு விஷயங்கள். இப்போது வேலை சம்மந்தமாக பல விஷயங்கள் ஆச்சுங்க. நம்ம இப்போது தாவரவியல் எடுத்து படிக்கிறோன்னா தாவரவியல் என்ற ஒரு சப்ஜெக்ட் ஈஸியாக கஷ்டமா?
தாவரவியல் துறைங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு துறை தான். இது வந்து வெளியில இருந்து பார்க்கும்போது ஏதோ புதுசாக படிக்கிற மாதிரி தெரியும். இப்போ நம்மளுக்குள்ள நிறைய செல்கள் இருக்கு, நிறைய உள்ள வந்து இப்போ கண் இருக்கு, மூக்கு இருக்கு, இந்த மாதிரி படிக்கிறோம். உள்ள எது எது எந்தெந்த செல்லு டபிள்யூபிசினா இவ்வளோ இருக்கும், ஆர்பிசினா இவ்வளோ இருக்கும்னு நம்ம பார்ப்போம். அதே மாதிரி தாவரத்தோடைய ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செல்லு இருக்கும். வளர்ச்சிக்கு ஒரு செல்லு இருக்கும். அதே மாதிரி காய் வைக்கிறது, பழம் வைக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் அதோடைய கட்டத்தன்மை, அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொருடைய செல்லு இது இருக்கும். அதை பற்றி வந்து நம்ம உள்ளே படிக்க படிக்க அதோடைய ஆர்வம் வந்து அதிகமாகும். அதே மாதிரி அது நம்ம படிக்கும் போதே இந்த மாதிரி ஒரு தாவரத்தை நம்ம வளர்த்தணுன்ற ஒரு உணர்வும் வந்து நமக்குள்ளே உருவாகும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க மேடம். நிகழ்ச்சியில் மேற்கொண்டு நிலைய பொறுப்பாளர் கார்த்திக் சின்னசாமி அவங்க தொடருவாங்கன்றதை சொல்லிட்டு.
மேடம் வணக்கம். மேடம் இப்போது பிஎஸ்சி பாட்டனி குறித்து நிறைய செய்திகள் கொடுத்துட்ருக்கீங்க.
வணக்கம். ம் சரி.
உங்களுடைய பணி அனுபவம், நீங்கள் எப்படி என்ன முடிச்சிருக்கீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்.
நான் பிஎஸ்சி பாட்டனி வந்து கவர்மெண்ட்டு ஆர்ட்ஸ் காலேஜில் படித்தேன் சார், தருமபுரியில்.
தருமபுரி ஆர்ட்ஸ் காலேஜில்.
பிஜியும் அங்கே தான், முதுகலையும் அங்கே தான் படித்தேன்.
MSc botany.
பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா third rank, university rank third rank எடுத்தேன். பிஜியில் வந்து ஃபிஃப்த் ரேங்க் எடுத்தேங்க சார்.
பெரியார் பல்கலைக்கழக
கழகத்தில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் சார்.
அரசு கல்லூரியில் படித்து பெரியார் பல்கலைக்கழக அளவில் பார்த்தீங்கன்னா அங்கே தனியார் கல்லூரி மாணவர்கள் இருந்திருப்பாங்க, அரசு மாணவர்கள் இருந்திருப்பாங்க. இவங்க மத்தியில் இளம் அறிவியல் பிஎஸ்சியில் படிக்கும்போது தேர்ட் ரேங்க். எந்த இதுக்கு தங்க பதக்கம் கொடுக்குறாங்க அவங்க?
மொத மொத
ஃபஸ்ட்டு ரேங்க் எடுக்கிறவங்களுக்கு தங்க பதக்கம் கொடுக்குறாங்க.
ஃபஸ்ட்டு ரேங்க் எடுக்கிறவங்களுக்கு
இப்போது நீங்கள் அப்படின்னா ஆளுநர் கையால் ஏதாச்சும் விருது பெற்று?
ரெண்டு டைமும் கொடுத்துருக்காங்க சார்.
ஆளுநர் கையால் தான் பட்டங்கள் பெற்றிருக்கீங்க. சிறப்பு. ஒரு நல்ல பல்கலைக்கழக அளவில் அப்படின்போது தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல்,
பெரியார் யூனிவர்சிட்டியில் எவ்வளோ கல்லூரிகள் இயங்குதோ அதன்
இந்த 4 மாவட்டங்களுக்கும் ஒருங்கிணைந்தது தான் பெரியார் பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழக அளவில் வாங்கியிருக்கீங்க. சிறப்புகள், வாழ்த்துக்கள். எம்எஸ்சிலும் வாங்கியிருக்கீங்க. அது ஒரு பெரிய சிறப்பு. சரி, இப்போது தாவரவியல் அப்படின்றது ஒரு நல்ல படிப்பு. பாட்டனி அப்படின்னு சொல்லும் பொழுது மாணவர்கள் வந்து அந்த தாவரங்கள் சார்ந்து படிக்கக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கி எந்த அளவில் மாணவர்கள் மத்தியில் அது ஆர்வம் இருக்குது, எப்படி இருக்காங்களா?
இப்போ நவீன காலகட்டத்தில் எல்லாம் வந்து கணினி துறையை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே இந்த வெளியில் வந்து கம்பெனிக்கு போகிறதுனால வேதியியல் துறை இந்த மாதிரி தேர்வு செய்கிறாங்க. பாட்னிங்கிறது வந்து அவங்களுடைய மனசில் வந்து கணினி அறிவியலும் வேதியியலும் மட்டுமே திணிச்சு வச்சுட்டாங்க.
இப்போ நீங்கள் எப்படி தேர்வு செஞ்சீங்க?
நான் வந்து எனக்கு 12th வந்து சார் ஒருத்தர் வந்தார் சார். அவர் பாட்னி எடுக்கும் போது அவர் நிறைய விஷயங்கள் சொல்லும் போது அதில் ஒரு ஆர்வம் ஏற்பட்டு அந்த ஆர்வத்தின் அடிப்படையில் தான் நான் வந்து தாவரவியல் துறையே தேர்வு செஞ்சேன்.
அதாவது ஒரு ஆசிரியர் வந்து எந்த அளவில் பாடம் நடத்தியிருந்தால் உங்களுக்கு அந்த படிப்பின் மீது வந்து ஆர்வம் வந்திருக்கும். குறிப்பாக உங்களுக்கும் அது ஒத்து போயிருக்கு.
நிறைய விஷயம் சொல்லுவார் சார். அந்த ஒரு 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 குடும்பத்தை வந்து நடத்துகிறாரு. தாவரத்தில் வந்து நிறைய குடும்பங்கள் இருக்குது. அதை ஒன்று ஒன்றத்தை பற்றி தனித்தனியாக சொல்லும்போது நிறைய எக்ஸாம்பிள் சொல்லி நம்ம இயல்பான இருக்கக்கூடிய சூழ்நிலையை வச்சு சொல்லுவார்.
அதாவது பாடத்தை வந்து வாழ்க்கையோட பொருத்தி ஒப்பிட்டு சொல்லி கொடுப்பாரு. ஆசிரியருடைய பேர் நினைவு இருக்குங்களா?
ஆனந்தன் சார். இப்போ வரைக்கும் பேசிட்டு தான் இருக்காரு.
பேசிட்டு தான் இருக்காரு. ஆனந்தன் அவர்கள் வந்து எந்த பள்ளியில் படிச்சுக்கீங்க?
இங்கே ஔவையார் அரசு மகளிர் மேல்நிலை இப்பயும் இருக்கார் சார், ஒர்க் பண்ணிட்டு
நம்மளுடைய தருமபுரி. அங்கேயே தான் இருக்காரு.
ஐயாவை ஏதாவது தொடர்பு இருந்தால் ஒரு நாளைக்கு வர சொல்லுங்கள்.
கண்டிப்பாக.
இவ்வளோ அற்புதமாக பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியரை நாம் நிச்சயம் நாமளும் கூட நிலையத்தில் ஒரு நாள் பேசலாம். வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அதை சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சொல்கிறேன்.
அதுக்கான ஒரு ஏற்பாடுகள் கொடுங்க. சரி, இப்போது இந்த தாவரவியலில் முடித்த பிறகு மாணவர்களுக்கு எந்தெந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது?
வேலை வாய்ப்பு.
வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம். ஒரு பிஎஸ்சி முடிக்கிறாரு, எம்எஸ்சி முடிக்கிறாரு, அப்படி இருக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகளுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்குது? நீங்கள் பல்கலைக்கழக அளவில் மதிப்பெண் பெற்றிருக்கீங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், சொல்லுங்களேன்.
ஐயா, முதுகலையில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஆண்டு படிக்கும் போதே சிஎஸ்ஐஆர்னு தேர்வு ஒன்று வருது, ஸ்லெட் ஒன்று வருது. இது ரெண்டும் எழுதும் போது அப்படியே டைரெக்டாக கவர்மெண்ட் ஜாப் போகலாம் ஐயா.
ம் ம் ம்
அதையும் மீறி இங்கே பிஜி முடிச்சுட்டு வராங்க, வெளியே வராங்க அப்படின்னா தாவரவியல் ஆய்வாளர்னு இருக்கு, அந்த துறை இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாவரத்தை வந்து எப்படி தேர்வு செய்யறது, எதன் அடிப்படையில் தேர்வு செய்கிறோன்றது தான் அந்த துறை. அதுலேயும் வேலை வாய்ப்புகள் இருக்கு. தாவரத்தோடைய வகையை பிரிக்கிறது. நாங்கள் வந்து இப்போ இளங்கலை தாவரவியல் படிக்கும்போது அதில் தாவரத்தோடைய உள்ளமைப்புன்னு ஒன்று வரும். அது இந்த கனிகள் அதோடைய வடிவமைப்பு உள்ளமைப்பை வச்சு பிரிப்பாங்க. அந்த துறை ஒன்று இருக்கு. அது வந்து தாவரவியல் துறை படித்தவங்களால மட்டும்தான் அதை தேர்வு செய்ய முடியும். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தாவர உயிர் தொழில்நுட்பவியல். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாவரத்தை கலப்பீடம் செய்கிறது. இப்போ வந்து எல்லாம் ஒரு சிவப்பு கலர் ரோஜா, மஞ்சள் கலர் ரோஜான்னு இருக்கும். அந்த ரெண்டு கலரையும் மிங்கிள் பண்ணி ஒரு புதிய தாவரத்தை உருவாக்குறது.
ஒட்டு தாவரம்.
அந்த ஒட்டு தாவரம்.
இப்போ கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. நடைமுறையில் பேசும்போது பார்த்தீங்கன்னா கிராஸ்.
கிராஸ். அந்த மாதிரி ஒரு தொழில்துறையில வேலை வாய்ப்பு இருக்கு.
சரிங்க.
அப்புறம் வனத்துறையில வந்து பார்த்தீங்கன்னா தாவரங்களை வந்து எவ்வளோ தாவரங்கள் கணக்கெடுக்கிறது, அதுக்கப்புறம் எந்தெந்த வகையான தாவரங்கள் இருக்கு, அதை எப்படி அழிக்காம பாதுகாக்கிறது, அந்த மாதிரி ஒரு துறை வனத்துறை, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் சொல்லுவாங்க, அந்த ஒர்க் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பொட்டானிக்கல் கார்டன், அந்த தொழில வந்து அந்த பாதுகாவலர்.
பொட்டானிக்கல் கார்டன்னா தாவரவியல் பூங்கா.
ஆமாங்க. இது வந்து நம்ம கவர்மெண்ட்ல நிறைய பூங்கா இருக்கு. இப்போ அதுல
இப்போ பக்கத்தில் நம்ம இதில் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியான பூங்காக்கள் சொல்லுங்களேன்.
இங்கே நான் கொடைக்கானல்ல பார்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே தொப்பூர்ல ஒன்று வச்சிருக்காங்க.
தொப்பூர்ல.
தொப்பூர்ல ஒன்று இருக்கு.
சரி.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாவரத்தை பாதுகாக்கிறது, அதுக்காக தனியாக ஒரு ஆள், அவங்கள மெயின்டைன் பண்ணுற ஒரு ஆள், இதுக்கு எல்லாமே எடுக்கிறாங்க. எந்த தாவர அதாவது அங்கே என்னென்ன தாவரம் வைக்கப்பட்டிருக்குது அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு கொடுக்க அதுக்கு தனியாக ஒரு ஆள் வச்சுருக்காங்க சார். அது ஒரு பொட்டானிக்கல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சி மாதிரியான இதில்
டிஎன்பிஎஸ்சி இருக்குங்க. டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸருக்கு இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இப்போ ஜூன் மாத தேர்வு நடக்க போகுது. அதுலேயும் பாட்னி படிச்சவங்க எழுதலாம். அப்புறமா ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கும் பாட்னி படித்தா போகலாம்.
இப்போது ஸ்பெசிஃபிக்காக பாட்டனி அப்படின்றதுக்கான அது படிச்சிருந்தா தான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் கிடைக்கும், அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா?
இது எல்லாமே பாட்னி படித்தா மட்டும்தான் போக முடியும்.
ஓ, இப்போ நீங்கள் இவ்வளோ ஓ ஓ
தாவரத்தை பிரிக்கிறது, வகைப்படுத்துறது, பொட்டானிக்கல் கார்டனு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸருக்கு, அதுக்கப்புறம் ஒரு விதையோடைய தொழில்நுட்பவியல், அதுக்கப்புறம் வந்து மரபியல் தொழில்நுட்பம், இதெல்லாம் வந்து தாவரவியல் படித்தா உள்ளே போகக்கூடிய வேலைகள் தானே.
ஓகே. ம் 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 தாவரவியல் படிச்சிருக்கணும் கட்டாயமாக படிச்சிருக்கணும்.
ம், படிச்சிருக்கணும். ஆமாம், கண்டிப்பாக படிச்சிருக்கணும்.
வெறுமனே ஏதோ ஒரு டிகிரி படிச்சிருந்தாலும் போக முடியும்.
அப்படியெல்லாம் போக முடியாது.
<laughs>
ஏன்னா அந்த தாவரத்தை பற்றி ஃபுல்லாக வந்து அவன் இளங்கலை முதுகலையில் படித்து முடிச்சுட்டு வந்துடுறாங்க.
ஆ சரி.
அவங்களுக்கு வந்து அதுக்குள்ளே இப்போ அவங்க படிக்கிற அந்த 3 வருஷத்தில் அந்த தாவரத்தோடைய எல்லா வகையான வேறுபாடுகள், உள்ளே என்னென்ன இருக்குது, அது எப்படி வளரும், எப்படி பயிர் பெருக்கம் அடையும், எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
அதனால் அது அவங்க மட்டும்தான் போக முடியுமே.
சரி. இப்போது ஒரு பிஎஸ்சி பாட்டனி எடுக்கக்கூடியவங்களுக்கும் அக்ரி இருக்குது, அக்ரிக்கும் இதுக்கும் ஏதாச்சும் தொடர்பு இருக்கா?
ரெண்டுமே விவசாயம் தான். இப்போ ஒரு தாவரம் வந்து தாவரத்தை பற்றி நம்ம முழுசாக படிச்சிடுறோம்.
ஆ ம் ம்
தாவரவியல் துறை எடுத்து அக்ரி செய்கிறவங்க அவங்க வேளாண் அந்த அவங்களும் அந்த தாவரத்தை பற்றி அதோட மண் சாயில் டெஸ்ட் எடுப்பாங்க.
ம் ம்
அது அதில் எவ்வளோ வந்து பிஹெச் இருக்குது, அப்புறம் எந்த மண்ணில் எந்த தாவரம் வளரும்னு அவங்களும் படிப்பாங்க.
ம் ம் ம்
தாவரவியல் துறையில் இருக்கிறவங்களும் அதே தான் படிக்குவாங்க.
ம் ம்
மண்ணோடைய இது எவ்வளோ இருக்குது, எந்தெந்த மண்ணில் எந்தெந்த தாவரம் வளரும், அதோடைய எந்த சூழ்நிலையில் வந்து சூழியல்னு ஒரு பேப்பர் படிக்கிறாங்க.
சரிங்க.
அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாவரத்துக்கும் சூழியலுக்கும் என்ன தொடர்பு, எந்தெந்த சீசனில் எந்தெந்த தாவரங்கள் வளரும் அப்படின்றத வந்து படிப்பாங்க.
ம்
அவங்களும் அதே படிப்பாங்க. அதனால் விவசாயத்துக்கும் தாவரத்துக்கும் இரண்டு துறைகளுமே ஒன்றிணைந்தது தான், தொடர்புடையது தான்.
ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்கக்கூடியதான். இப்போது அவங்க அக்ரிகல்ச்சர் அப்படின்னும் போது முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்து அந்த ஒரு தாவரம் வந்து எப்படி வளரும், அது எப்படி பெருக்கம், பயிர் பெருக்கம் எப்படி அடையும் அப்படின்றத பொறுத்து, அதுக்கப்புறம் ஹார்வெஸ்டிங் சொல்லக்கூடிய அந்த எவ்வளோ அறுவடையில் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றத முழுக்க முழுக்க அவங்க படிப்பாங்க.
ம். பயிர் பெருக்கம் அடையும், அறுவடை செய்கிறது.
நமது ஒரு கட்டத்தோட ஹார்வெஸ்டிங் வரைக்கும்.
நாமளும் அதே தான் எப்படி நாமளும் அறுவடை செய்கிறது.
ஆ
இப்போ நிலத்தை எப்படி உழுவுவாங்க, அது எவ்வளோ அங்கே என்ன விதை போடலாம், இப்போ என்ன சூழ்நிலை என்ன விதை போடலாம், அப்புறம் அந்த தரமான விதையா இல்லையா நம்ம தேர்வு செய்யலாம்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் அது எந்த காலகட்டத்தில் அறுவடை பண்ணலாம், அந்த எப்படி அது முதிர்வடையுது, அந்த விதையோட இது ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கா, நோய் வேற ஏதாவது தாக்கியிருக்கா அப்படின்னு நம்மளும் அதை பற்றியெல்லாம் நம்ம படிப்போங்க.
ம் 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 படிப்பு இருக்குது.
படிப்பு இருக்கு.
ஓகே. இப்போ இந்த கோடை காலம், இப்போ இந்த மழை பெஞ்சிருக்கு. இப்போ இந்த கோடையில் உழவு செய்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் நம்ம படிப்பில் வருதுங்களா? இல்லை அது தவறு? அது
எந்தெந்த தாவரம் எந்தெந்த காலநிலையில போடலான்னு இருக்கும்.
ஆ ஆ
இப்போ வந்து இவங்க தாவர பயிர் பெருக்கம்னு ஒன்று படிப்பாங்க. அந்த தாவர பயிர் பெருக்கத்தில் அவங்களுக்கு வந்து குறிப்பிட்ட சில வகையான தாவரங்கள் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க.
ம் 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 ம்
அந்த தாவரங்கள் வந்து எந்தெந்த டைமில் விதைக்கலாம், கோடை காலத்தில் விதைக்கலாமா விதைக்கக்கூடாதா அப்படின்னு கோடை காலத்துக்கு குளிர்காலத்துக்கு தனித்தனியாக அவங்களுக்கு இந்தந்த தாவரம் விதைக்கலான் இருக்கும்.
ம் ம்
அதனால அதோடைய மேலோட்டங்கள் எல்லாம் படிப்பாங்க.
ம்.
பிஎஸ்சி பாட்டனி அப்படின்னாவே ஒரு சாஃப்டான படிப்பு அப்படின்ற மனசில் இருக்கும், ஒரு மென்மையான படிப்பு. ஏன்னா வந்து தாவரங்களோட செடி கொடிகளோட இருக்கிறதுனால பெரும்பாலும் பெண் குழந்தைகள் அந்த படிப்பை விரும்புகிறாங்க அப்படின்னு மன ஓட்டம் இருக்குது. சரிதானா?
சரிதாங்க. ஏன்னா பெண் நாம் வந்து இப்போ விவசாயம் பண்றதுல வந்து அதிகமான ஆர்வம் பெண்களுக்கு இருக்கும். ஒரு செடி வச்சு அந்த செடியில பூ பூத்து காய் வச்சுச்சுன்னா அது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏதோ நம்ம வீட்டுல புதுசா ஒண்ணு வந்திருக்கு அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கும். அதனால வந்து இந்த செடி வளர்க்குறது, விவசாயம் பண்றது, அது படிக்க படிக்க நம்ம செஞ்சு பார்க்கணும்னு ஒரு ஆர்வம் வரும். இப்போ ஒட்டு தாவரம் அப்படின்னு நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அது நம்ம வீட்டில் ரோஸ் செடி இருக்குன்னா நம்ம அதை போட்டு பார்க்கலாம், இப்போ அவங்க நடத்துறாங்க அது உண்மையா, அந்த மாதிரி வருதா, திசுக்கள் கடத்தப்படுதா அப்படின்னு அவங்க செஞ்சு பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த ஆர்வம் வந்து அதிகரிக்கும்.
இப்போ நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்டுக்காரம்பட்டி, இங்கே அதக்கப்பாடி இந்த பகுதியில் நர்சரி வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இந்த சின்ன சின்ன நாற்றுன்னு சொல்லக்கூடிய அந்த நர்சரி, இந்த மாதிரியான தொழிலில் எப்படி தாவரவியல் வந்து பயன்படுதா? அது எப்படி ஏதாச்சும் தொடர்பு?
அது நர்சரி பற்றி இருக்குங்கய்யா. நர்சரி பற்றி எப்படின்னா எந்தெந்த தாவரங்கள் வந்து நர்சரியில் வச்சிருப்பாங்க, எல்லா விதைகள் இருக்குமா?
உதாரணத்துக்கு எது எதெல்லாம் வச்சிருக்கலாம், எதெல்லாம் வச்சிருப்பாங்க? இப்போ நம்ம தக்காளி கேள்விப்பட்டிருக்கோம்.
தக்காளி, நெல் நாற்று, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
கத்திரிக்காய், பச்சை மிளகாய், அந்த மாதிரி போடுறாங்க.
எல்லாமே வச்சிருப்பாங்க. எல்லா விதையும் இருக்கும். அதிகபட்சமா நெல் நாற்று நிறைய வச்சிருப்பாங்க.
சரி, அது இப்போ நம்ம இந்த மாதிரி நர்சரி தொடங்குறதுக்கு நமக்கு இந்த பிஎஸ்சி பாட்டனி மாதிரியான படிப்புகள் நமக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும்?
இது வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன பார்ட்டு தான். பாட்னி தாவரவியல் படிக்கிறவங்களுக்கு இது ஒரு சின்ன பார்ட்டு. நர்சரி பத்தி ரொம்ப விரிவுரையாலாம் அவங்க படிக்க மாட்டாங்க. ஒரு பேசிக்கா நர்சரினா என்னன்னு மட்டும் தான் தெரிஞ்சுப்பாங்க. மற்றபடி தாவரத்தோடைய உள்ளமைப்பு, வெளியமைப்பு, அது எப்படி வளர்ச்சி அடையுது, பெருக்கம் அடைய செய்யலாம், அந்த மாதிரி தான் படிப்பாங்க.
இது வந்து ஒரு அவுட்லைன் தொழில் மாதிரி, ஜஸ்ட் நம்ம அனுபவத்திலே கூட அனுபவத்திலே கூட செய்யலாம்.
அவ்வளோதான், ஒரு பார்ட், அவ்வளோதான் அவங்களுக்கு. செய்யலாம்.
ஆனால் நீங்கள் வந்து தாவரத்தை வந்து ஆராய்ச்சி அதான் பிஎஸ்சி பாட்டனியில் இருக்கக்கூடிய இருக்கு.
பண்றேங்க.
சரி, இப்போது இங்கே எல்லா கல்லூரிகளிலும் பிஎஸ்சி பாட்டனி இருக்குங்களா? அதுக்கு வரவேற்பு எப்படி இருக்குது?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் இருக்குங்கய்யா. அதில் ஃபுல்லாக எடுத்த சீட்டு. இங்கே காரிமங்கலத்தில் இன்னும் கொண்டு வரல. மற்ற எல்லா ப்ரைவேட் காலேஜிலுமே இருக்குது.
பாட்னி இப்போது நம்ம கல்லூரியில் இருக்குது.
இருக்குங்கய்யா. நம்ம கல்லூரியில் தொடக்கத்துலேருந்து இருக்குது.
ஆரம்பத்துலேருந்து நீங்கள் எத்தனை ஆண்டு காலமாக இந்த பேராசிரியர் பணி?
இந்த வருஷத்தோட 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம்.
4வது வருடம் போகிறீங்க. நீங்கள் மேற்கொண்டு உங்களுடைய அந்த தாவரவியலில் இருக்கக்கூடிய ஆர்வத்தால் ஒரு ஆராய்ச்சி பணி அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாச்சும் மனசில்
தேர்வு செஞ்சுருக்கையா. இந்த ஜூனில் போடுறதா முடிவு பண்ணியிருக்கேன். நாங்கள் ஆல்ரெடி இப்போது முதுகலை படிக்கும் போதே எங்களுக்கு வந்து அவங்க ப்ராஜெக்டில் ஒரு ஒர்க்கு கொடுத்துருவாங்க. நாங்கள் வந்து இப்போ கீரை வகைகள்லாம் கொடுத்துட்டாங்க. அந்த கீரை வகைகளில் நார்மலாக வந்து உரத்தில் வளருதா இல்லை கெமிக்கலில் தாவரங்கள் அதிக வளர்ச்சி அடையுதான்னு நாம் வந்து ஒரு 90 நாள் அதை வந்து ஆராய்ச்சி செய்வோம். எதில் வந்து தாவரங்கள் அதிகமாக வளர்ச்சி அடையுது அப்படின்ற ரிசர்ச் தான். அதோடைய தண்டு, இலை எல்லாமே பார்க்கணும். அந்த மாதிரி கீரை வகைகளை வளர்த்தி ரிசர்ச் பண்ணி செஞ்சு கொடுத்துருக்கோம்.
ஆய்வு செஞ்சுருக்கீங்க.
செஞ்சுருக்கேங்க.
இப்போ எம்எஸ்சிக்கு பிறகு ஆய்வியல் நிறைஞர் எம்ஃபில்னு ஒன்று இருக்குது. அதன் பிறகு முனைவர் பட்டம் இருக்குது.
இப்போ முனைவருக்கு தான் ஜூன் மாதம் போட்டுருவோங்க.
<laughs> 3 மாதம், ஜூன் மாதம் முனைவருக்கு ஆய்வு பகுதி நேரமாக எடுக்கிறீங்க.
எடுக்கிறேங்க.
சரி, உங்களுடைய வழிகாட்டுதெல்லாம் யாருன்னு தேர்வு பண்ணிட்டீங்க? வழிகாட்டுனர், கைடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
அரசு கலைக்கல்லூரியில் செந்தில்குமார்னு சார் இருக்காங்க. அவரை தான் தேர்வு
செஞ்சிருக்கீங்க. நல்லது, வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு இளங்கலை, இளநிலை, முதுநிலை இரண்டிலுமே ஒரு யூனிவர்சிட்டி அளவில் இருக்கிறவங்க நீங்கள் இன்னும் மேற்கொண்டு படித்து ஒரு முனைவர் பட்டம் பெற்று ஒரு நல்ல நிலைமைக்கு இன்னும் கூடுதலான இதுவும் ஒரு பணி அனுபவத்தோடு அதுவும் செய்யும்போது எதிர்காலம் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக.
இப்போ வரக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இப்போ உங்ககிட்ட பேசும்போது ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்குது. பரவாயில்ல, ஒரு எந்த படிப்பும் நாம் வந்து குறைவான படிப்பு இல்லை. அந்தந்த துறையில் நாம் எந்த அளவுக்கு சாதிக்கிறோம், அந்த துறையில் நாம் என்ன சாதிக்கிறோம், என்ன செய்கிறோன்றதை பொறுத்து தான் அது தீர்மானிக்கப்படுகிறது. நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கக்கூடிய படிப்புலையும் போயிட்டு நாம் ஒன்றும் படிக்காமல் இருந்தோம்னா நமக்கு ஒன்றும் கிடைக்கும்.
கண்டிப்பாக.
அந்த படிப்பெல்லாம் இன்றைக்கி ஒன்றும் வேல்யூவே இல்லைங்க அப்படின்ற சொல்கிற படிப்பில் கூட நாம் முதன்மையாக வந்தோம் அப்படின்னு சொன்னால் அங்கேயும் நாம் வெற்றி பெற முடியும். இதுதான் உலக நியதி. இது எதுவுமே உயர்ந்ததும் இல்லை, எதுவுமே தாழ்ந்ததும் இல்லை. எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத பொறுத்து. சரி, நம்ம நிகழ்ச்சியோட நிறைவில் இருக்கிறோம். இப்போது நீங்கள் ஒரு தாவரவியல் ஒரு 12ஆம் வகுப்பு ரிசல்ட் வந்திருக்கு. மாணவ மாணவிகள் இருக்கிறாங்க, இந்த நிகழ்ச்சியை கேட்டுட்ருப்பாங்க அல்லது பல்வேறு நேரங்களில் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு மாணவனோ மாணவியோ ஏன் பாட்டனியை தேர்வு செய்யணும்? ஆஸ் ஒரு ப்ரொஃபஸராக முதல் சிறப்பிடங்கள் பெற்ற ஒரு மாணவியாக அந்த வகையிலும் கூட பேசலாம். நீங்கள் படிக்கும்போது யூனிவர்சிட்டி அளவில் மதிப்பெண் வாங்கின ஒரு மாணவியாகவும் இப்போ ஒரு 3 ஆண்டுகள் பேராசிரியர் பணி அனுபவத்திலையும் ஏன் பிஎஸ்சி பாட்டனியை தேர்வு செய்யலாம், அதில் இருக்கக்கூடிய எதிர்காலம் என்ன அப்படின்னு சொன்னால் நாம் நிகழ்ச்சியை முடிக்கலாம்.
இப்போ இருக்க இதில் வந்து நவீன காலகட்டத்தில் நமக்கு வந்து தேவையானது சாப்பாடு தான். சாப்பாடு இல்லைன்னா யாருமே உயிர் வாழ முடியாது.
இன்னைக்கு மட்டும் இல்லை,
என்னைக்கும் சாகிற வரைக்கும் சாப்பாடு தான் நமக்கு வந்து தேவையான நம்மளோட ஒன்றோட ஒன்றா இணைஞ்சது தான் அது.
முக்கியம்.
அது இல்லாமல் நம்ம உயிர் வாழ முடியாது. அப்போ நமக்கு வந்து அது தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா வெறும் இந்த கணினி அறிவியல் அந்த மாதிரி இதிலே போனால் நமக்கு எல்லாமே நம்மளுடைய தேவையெல்லாம் பூர்த்தி ஆகாது. அதனால் தாவரவியலை வந்து தேர்வு செஞ்சோம் அப்படின்னா இனி வர காலகட்டங்களில் எல்லா மக்களுக்கும் உணவளிக்கலாம்.
அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம கண்டிப்பாக தாவரவியலை தேர்வு செய்யணும்.
தாவரவியலை தேர்வு செய்யறதுல இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
நம்ம நல்லா உயிர் வாழணும், நம்ம மூச்சு விடணும்னா கண்டிப்பாக தாவரவியல் துறையை வந்து தேர்வு செய்யணும்.
மரம் செடி கொடிகள் வளர்ந்து நல்லபடியாக அந்த வந்து நம்மளுடைய பசுமையான ஒரு சூழலை ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நல்லது, வாழ்த்துக்கள். நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய உங்கள் வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் அவர்களுக்கு எந்த அளவில் வழிகாட்டுதலாக இருக்கீங்க? இப்போ இளங்கலை இளம் அறிவியல் பண்ணிகிட்ருப்பாங்க, மேற்கொண்டு அவங்க இதில் உற்சாகமாக இன்னும் செய்யணும், இன்னும் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரியான விஷயங்கள் வழிகாட்டுறீங்க?
நான் உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் ஒரு கிளாஸ் எடுக்கும் போதும் ஒவ்வொரு பேப்பர் எடுக்கும் போதும் இயல்பான இயற்கையான வாழ்க்கை சூழலை வச்சு தான் உங்களுக்கு கிளாஸே எடுப்பேன். இது வரைக்கும் நான் எடுத்த பேப்பரில் அரியர் யாரும் கிடையாது, எல்லாம் 100% ரிசல்ட்டு தான் கொடுத்துருக்காங்க.
ரைட்டுங்க.
அதே மாதிரி ஒவ்வொரு டைமும் எடுக்கும்போது அவங்களுடைய ஃப்யூச்சரை அவங்க முன்னாடி கொண்டு வருவேன். இப்படி இருந்தால் தான் நம்ம இப்படி போக முடியும், இதெல்லாம் என்னென்ன எக்ஸாம் வருதோ எல்லா எக்ஸாமும் உங்களுக்கு சொல்லுவேன். இப்போ போலீஸ் எக்ஸாம் இருந்தால் கூட இந்த போலீஸ் எக்ஸாம் வருது, இதுக்கு படிங்க, இதுதான் நம்மளுடைய ஃப்யூச்சர் அந்த மாதிரி சொல்லுவேன். அதே மாதிரி ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்க்கு இப்படி கால்ஃபர் பண்ணும்போதே டிஎன்பிஎஸ்சி நம்மளுடைய கல்லூரியில் டிஎன்பிஎஸ்சி கிளாஸு நடந்துகிட்ருக்கு. அது ஆரம்பத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமையில் வாரத்தில் சனிக்கிழமை ஆகும்னா காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் கிளாஸ் இருக்குது.
என்ன டைமில் எந்த மாதிரி நடக்குதுங்க?
அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிளாஸ் அது. அவங்க இப்போ டிஎன்பிஎஸ்சி இப்போ அட்டன் பண்ணுறதே ஃப்ரீயாக நம்ம கல்லூரியில் வந்து அந்த குரூப் எக்ஸாம் குரூப்புக்கு தேர்வுக்கு ரெடியாகி இப்போது ஜூன் மாதம் அவங்க எழுத போகிறாங்க.
இப்போது ஜூன் 9 டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 நடக்கிறது. முதல்வர் பேசும்போது கூட சொன்னார், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நாம் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம கல்லூரி மாணவர்கள் மட்டும் இல்லாமல் யார் வேணாலும் அந்த வகுப்பில் வந்து கலந்துக்கலாம்.
அவங்க இந்த வாரம் வந்து அடுத்த வாரம் வரலன்னா கூட முதல்வர் கண்டிப்பாக கேட்பார், இதை அட்டன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அது வந்து ஃபர்ஸ்ட்ல அவங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் பண்ணாங்க.
மாணவர்கள் ஈடுபாட்டோடு இருக்காங்களா?
ஆமாம், அது ரொம்ப ஆர்வத்தோடு அவங்களா வந்து சேர்ந்தாங்க. அப்புறம் இருக்க இருக்க எண்ணிக்கை வந்து அதிகமாயிடுச்சு. அந்த கிளாஸ் போக போக ஒவ்வொருத்தர் வார வாரம் ஒவ்வொருத்தர் வந்து நிறைய எடுக்கவும் அவங்களுக்கு அது ஒரு அவங்க பேசுகிற ஒரு நோக்கத்தில் இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்ற மாதிரி அவங்கள அதிகப்படுத்திக்கிட்டாங்க.
கவனமாக வராங்க.
மாணவர்களோட எண்ணிக்கையும் அதிகமாயிடுச்சு. அவங்களுடைய அந்த இதில் படிக்கும் நோக்கம் வந்து தெளிவாயிட்டாங்க,
இன்னும் கூர்மையாக்கப்பட்டிருக்காங்க. அப்போது அதில் வந்து காலப்போக்கில் அதில் இருந்து கட்டாயம் நிச்சயம் அரசு பணிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள்
கண்டிப்பாக இருக்குது. இந்த வருஷம் போவாங்க,
இந்த வருஷம் இருக்குது. இந்த மாதிரியான வழிகாட்டுதலோடு உங்களுடைய
ஆமாம், ஃபாரஸ்ட் எக்ஸாம் வந்திருக்கு, இது இது படிக்கணும், எதெல்லாம் படித்தா இப்போ அந்த கொஷின் வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லா மோட்டிவேஷனும் சொல்லுவோம். அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் படிச்சுப்பாங்க.
நல்லது மேடம், சிறப்பு. உங்களுடைய நீங்கள் படித்தப்போ நல்லா படிச்சிருக்கீங்க, இப்போ வரக்கூடிய மாணவர்களையும் நல்ல வழிகாட்டுதல் கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய எதிர்கால இந்த கல்வி சேவை, குறிப்பாக வரக்கூடிய ஜூன் மாதம் நீங்களும் முனைவருக்கான ஆய்வு பணியை தொடங்க இருக்கிறீங்க பகுதி நேரமாக. அதுவும் சீக்கிரமாக முடிஞ்சு ஒரு முனைவர் பட்டம் பெறணும். உங்களுடைய வழிகாட்டுதலில் வரக்கூடிய மாணவர்களையும் நல்ல வழிகாட்டி தாவரவியல் துறையில் ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு அந்த எதிர்கால மாணவர்களுடைய நலனை செம்மையாக உங்களுடைய கல்வி சேவையில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் மருதம் நெல்லி சமுதாய வானொலி அன்பாக வாழ்த்துகிறது. மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் மேடம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நேயர்கள் இதுவரை கேட்டது மருதநெல்லி சமுதாய வானொலியின் கல்வி கரையில நிகழ்ச்சி. இன்றைய கல்வி கரையில நிகழ்ச்சியில் ஜெயம் கலை அறிவியல் கல்லூரியினுடைய தாவரவியல் துறையினுடைய உதவி பேராசிரியர் P.செல்வி அவர்களுடன் நேர்முகம் கேட்டோம் நேர்களே.